ஃப்ரெண்ட்ஸ், இந்த muthaleedu kalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு, ஆட்டம் கண்டு விடுமா iPO பங்குகள்? ஐபிஓல நமக்கு ஷேரே கிடைக்காது அப்ளை பண்ணான்ற ஒரு சூழ்நிலை மாறி கிடைச்சவங்களாம் ஐயோ நமக்கு ஏன் ஷேர் கிடைச்சிருச்சு அப்படின்ற ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு ஷார்ட் பர்ஸ்ட் ஆஃப் டைம்லேயே வந்துட்டோம். நமக்கு ஜொமேட்டோவில் கிடைக்கல அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்தவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு இப்போ சமீப நாட்கள்ல லிஸ்டான கார்ட்ரேட் போன்ற கம்பெனியில ஏண்டா கிடைச்சிது அப்படின்ற ஒரு இடத்துக்கு ஒரு அவங்கள தள்ளி இருக்கு. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். iPO என்பதே ஒரு நிறுவனத்துடைய மதிப்பை நாம சரியாக எடை போடக்கூடிய ஒரு ப்ராசஸோட ஆரம்பம் தாங்க. நிறுவனம் ஃபர்ஸ்ட் இதுதான் எங்க நிறுவனத்துடைய மதிப்பு அப்படின்னு சொல்லி நமக்கு விற்கிறாங்க. ஆனால் என்னுடைய பார்வையில் எந்த ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஐபிஓல நிறுவனம் இதுதான் எங்க கம்பெனியுடைய வேல்யூன்னு சொல்ல அந்த மதிப்பு நிலையானதாக இருந்ததில்லை. இன்ஃபேக்ட் அந்த மதிப்பு சரியானதாகவும் இருந்ததில்லை. ஏன்னா அந்த மதிப்பையே அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கக்கூடியவர்கள் அந்த இஷ்யூவை மார்க்கெட் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறுவனத்துக்கு உங்களுக்கு ஹையஸ்ட் வேல்யூ வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அவங்க வேலையே வாங்குறாங்க. அந்த கமிட்மெண்ட் அவங்க கொடுத்து தான் அவங்க iPO கொண்டு வராங்க. ஸோ அந்த ஐபிஓவை நிறுவனத்தினுடைய மேனேஜ்மெண்ட்டும் செல்லிங் ஷேர் ஹோல்டர்ஸ் இருந்தாக்கா அவங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் அமைப்பது ஃபர்ஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர். அவங்களுக்கு சாதகமாக அமைக்கும் போது அது எப்படி வாங்குறவனுக்கு சாதகமாக இருக்கும்? இருக்காது இல்லையா? அதனாலேயே அந்த மதிப்பு சரியானதாக இருப்பதில்லை. ஆனால் சில நேரங்களில் அவங்களுக்கு சாதகமாக வச்சும் கூட வாங்குறவங்களுக்கும் சாதகமாக அந்த ஐபிஓனுடைய மதிப்பு அமைது உண்டு. அதுக்கு ஜொமேட்டோ நல்ல நல்ல உதாரணம். ஆனால் நூற்றில் ஒரு அஞ்சு கூட அந்த உதாரணத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்காது. ஏன்னா ninety five companies in hundred அந்த நிறுவன மதிப்பு விற்க வேண்டிய அளவை விட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த வேல்யூவை வந்து ஓவர் வேல்யூ பண்ணி தான் IPOs மோஸ்ட்லி வருது. ஒரு சில சூழ்நிலைகள்ல இந்த ஐபிஓனுடைய மதிப்பு அண்டர் வேல்யூடாகவும் வர முடியும். அது எப்போன்னா ஐபிஓக்கு கிராக்கி இல்லாத ஒரு சூழ்நிலை, யாருமே ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வரமாட்டேன்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு ஐபிஓனுடைய மதிப்பு ஓரளவு ரீசனபிளாகவும் இன்வெஸ்டருக்கு சாதகமாகவும் இருக்கும். இன்னைக்கு உள்ள சந்தை சூழல்ல ஐபிஓனுடைய மதிப்பு ரீசனபிளாக வருவதற்கு சாத்தியக்கூறுகள் மிக கம்மிங்க. அதனால தான் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, வரக்கூடிய இஷ்யூஸ்ல மெஜாரிட்டி ஆஃப் the issues ஒரு ஆறு மாசம் கழிச்சு இஷ்யூ ப்ரைஸுக்கு கீழே ட்ரேட் ஆகுது. ஓரிரு வெற்றி IPOs தவிர மற்ற எல்லாமே வீக் ஆயிடுதுங்க. இந்த ஒரு சூழ்நிலை investors க்கு நிச்சயமாக ஒரு கலக்கத்தை கொடுத்திருக்கிறது. நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு ஏன்டா அப்ளை பண்ணணும்னு நிறைய இஷ்யூஸில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும். இது இன்னும் அதிகரிக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த I P O price and company valuation fix பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸ் இன்னும் ஒரு உற்சாகத்தோடும் போட்டி சூழலோடும் ஒரு மிகையோடும் தான் நடந்து கொண்டிருக்கிறது. அது இன்னும் தரைக்கு வரலைங்க. அவங்க இன்னும் தரைக்கு சில அடி மேலே தான் பறந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. எல்லாரோட எதிர்பார்ப்புகளும், குறிப்பாக விற்பவர்களுடைய எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்கு. அதை மீட் பண்ற ஒரு இடத்துல தான் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர்ஸ் இருக்காங்க. யாரை வச்சு மீட் பண்ணணும்? உங்களை வச்சு தான் மீட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய மதிப்பு, நிறுவன மதிப்பு மிகையாகத்தான் அமைந்திருக்கிறது, அமையும். அதை மனதில் வைத்துக்கொண்டு நீங்கள் இனி வரக்கூடிய ஐபிஓஸை மிக கவனமாகவும் ஜாகிரதையாகவும் அணுக வேண்டும். அதற்கான ஒரு சூழ்நிலை இப்போது அமைந்திருக்கிறது. அந்த ஒரு உணர்வோடு நீங்க ஒவ்வொரு ஐபிஓவும் நீங்க எதிர்கொள்ள வேண்டும். ஏதோ ஜொமேட்டோ போயிடுச்சு அப்படின்றதுக்காக நீங்க எல்லா விஷயங்களையும் அதே பார்வையோடு பார்க்கக்கூடாது என்பதே என்னுடைய அறிவுரை. இன்னும் வரும் வாரங்களில் நிறைய கம்பெனிஸோட ipo வரும். இன்னும் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நிறைய லிக்விடிட்டியை இந்த IPOs சக் அவுட் பண்ணும். அப்படி நடக்கும்போது நிச்சயமாக முதலீட்டாளர்கள் இதுல லாபம் வந்தாதான் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்து விடுவார்கள். அப்படி வரும்போது நிச்சயமா சப்ஸ்கிரிப்ஷனும் ஒரு பாயிண்ட்ல கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். இதற்கான ஒரு சூழல் இப்போது அமைந்திருக்கிறது. அதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வரவே இந்த வீடியோவை நம்ம பண்ணியிருக்கோம். ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஆர்வமாக ஐபிஓவை எதிர்பார்க்கக்கூடிய உங்கள் நண்பர்களோட இந்த வீடியோவை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களுடன் வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். muthaleedu kalam உங்கள் களம். நன்றி.